அனைத்து விவசாயிகளுக்கும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra four one five Bhoomiputra model தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்ப்போம். இந்த Mahindra four one five D Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. Clutch single clutch, brake oil பிரேக்கோட வருதுங்க. வண்டி உங்களுக்கு இது வரைக்கும் ஃபுல் கேஜிலே ஓடாத வண்டிங்க. உங்களுக்கு லைட்டாக தாங்க சேர் ஓடி இருக்குது. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ரூட்டு மறிச்சு மட்டும் தாங்க அதிகமாக ஓடிருக்காங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலோட தொடர்பு எண் வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. மேலும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. எந்த ஒரு Tractor sales வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய விஷயம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்ல இருக்குங்க. விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க.